திருகோணமலை மாவட்டத்தின் வரலாற்று புகழ்மிக்க கந்தளாய் குளத்தின் இயற்கை அழகை ரசித்தபடி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் தமது உடல் ஆரோக்கியத்தை பேணும் வகையில் புதிய திறந்தவெளி உடற்பயிற்சி உபகரணங்கள் குளக்கட்டு பகுதியில் நிறுவி தயார்படுத்தப்பட்டுள்ளன. உடற்பயிற்சி நிலையங்களுக்கு செல்ல வசதியற்ற சாதாரண மக்களும் முதியவர்களும் குளத்தின் இதமான காற்றை சுவாசித்தபடி இலவசமாக உடற்பயிற்சி செய்ய இந்த முற்றம் வழிவகுக்கிறது. அரசாங்கத்தினால் பெருந்தொகை செலவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பொதுச் சொத்துக்களை சேதப்படுத்தாமல் முறையாக பயன்படுத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த புதிய வசதியானது கந்தளாய் பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதுடன் அப்பகுதி இளைஞர்களிடையே உடற்பயிற்சி குறித்து ஆர்வத்தையும் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.